நெல்லை மாவட்டம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் அறுபத்தி மூன்றாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அறுபத்தி மூன்றாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டை மகாராஜா நகரில் அலங்கரித்து வைக்கப்பட்ட முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் வேளாளர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் சியோன் தங்கராஜ், மயோபதி ராமசாமி, தமுமுக நிர்வாகி மாநகர் மாவட்ட இளைஞரணி தலைவர் மணிமாறன், மோகன் மல்லர், சர்மிளா, தங்கராஜ் பாண்டியன், குமார் பாண்டியன், பவளமுத்து, வழக்கறிஞர் சுதர்சன், பீட்டர் நடராஜன், துரைசாமி தேவர், சுந்தரலிங்கம் மக்கள் இயக்க தலைவர் மாரியப்ப பாண்டியன், ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்க தலைவர் துர்க்கைலிங்கம், புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட செயலாளர் நெல்சன், மாவட்ட பொருளாளர் முகமது ஆசி, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் முத்துவீரன், மாவட்ட அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணிப்பாண்டியன், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் செல்வகுமார், சுரேஷ்குமார், மோகன்குமார், முத்துக்குமார், சிவந்திப்பட்டி சேரன் துறை, விஜயகுமார், மணிகண்டன், முருகன் உட்பட பலரும் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய நினைவு நாள் இன்றைக்கு அறுபத்தி மூணாவது நினைவு நாள். இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் எனது தலைமையில் இன்றைக்கு அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதேபோல் நாங்கள் வந்து நீண்ட நாளாக த Tirunelveli மாவட்டத்துக்கும் மாவ அரசுக்கும் கோரிக்கை வச்சு கொண்டு வருகிறோம். Tirunelveli யில் நெல்லை சந்திப்பில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சிலையை சுற்றி இருக்கிற அந்த கூண்டை அகற்ற வேண்டும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லியிருக்கோம், தமிழக அரசு சொல்லியிருக்கோம். இதுவரை அந்த கூண்டை அகற்ற மாட்டேங்கிறார்கள். அதே போல் பாரதி சிலை, டாக்டர் அம்பேத்கர் சிலையில இந்த மாதிரி கூண்டை போட்டு ஒரு சாதிய கண்ணோட்டத்தில் பார்க்குற மாதிரி மக்கள் பார்க்குற மாதிரி இந்த நிலைமை இருக்குது. இதை வந்து உடனடியாக தமிழக அரசு இந்த நினைவு நாளை தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அந்த இரும்பு கூண்டை அகற்ற வேண்டும்.
ஆனால் இன்னைக்கு இந்த அரசு இந்த சுதந்திர போராட்ட வீரர்களோட நினைவு நாள் ஜெயந்தி விழாவை ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வெகு விமர்சையாக முன்னெடுக்கிறாங்க.
கேளுங்க. ம் ஆ ம் ம்
இதை இந்த நிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அரசியல் கட்சிகள் திராவிட கட்சிகள் தான் நாட்டை ஆண்டு கொண்டு வருது ஐம்பது ஆறாம் நூற்றாண்டு காலத்துக்கு மேலே. அதனால அரசு தலைவர்களுக்கு வந்து இந்த நினைவை போட்டுறது அரசு விழா நடக்குது வந்து அவர்களோட ஓட்டுக்காக. இன்னைக்கு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கருக்கு இன்றைக்கு அரசு விழா, நாளைக்கும் அரசு விழா தான் நடக்குது. அதுக்கு அதுக்கு வந்து இன்றைக்கு நடக்கிறது வந்து அரசியல் ஓட்டு தான். இன்னைக்கு அதுக்கு பிறகு எல்லா தலைவருக்கும் வராங்க, எல்லா தலைவருக்கும் வராங்கன்னு வந்து இந்த தேர்தல் நேரத்தில் வரக்கிற போது எல்லா தலைவருக்கும் அதிகமாக கூட்டம் வரும், அரசு விழாவும் நடக்கும், மாலை போடுவாங்க, மரியாதை செலுத்துவாங்க. இது வந்து திராவிட கட்சிகளை வந்து இந்த ஓட்டுக்காக தான் செய்கிறது. உண்மையாக கடமைக்காக செய்வாங்க, கடமை செய்யவே மாட்டாங்க. அதை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டோம். தமிழ் தேசிய அரசியல் என்னைக்கு நான் Tamil Nadu டில் மலர்ந்தோ அன்றைக்கு தான் கடமை செய்வாங்க. இப்போ செய்கிறது அரசியலை பூரா அந்த தலைவர்களுக்கு மாலை போடுவது, மரியாதை செலுத்துவதெல்லாம் வந்து கடமைக்காக இந்த திராவிட கட்சிகள் செஞ்சு கொண்டு வருது. அதை கடமை செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் Tamil Nadu டில் மலர வேண்டும். அன்னைக்கு கடமையை நாங்கள் செய்வோம்.
இன்னைக்கு பசும்பொன்னில் தேவர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அவரோட பேனரில் அம்பேத்கர் படம் வைச்ச ஒரு பேனர் வச்சுருக்காங்க.
ஆ ஆ வச்சிருக்காங்க. ஆ
அதை காவல்துறை வலுக்கட்டாயமாக எடுக்க சொல்லி ஒரு சர்ச்சையான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்க?
இது வந்து இதுதான் திராவிட சூழ்ச்சின்னு சொல்றோம். இதுதான் திராவிட சூழ்ச்சின்னு சொல்றோம். அம்பேத்கர் படத்தையும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கர் படத்தை வைக்கலாம் தப்பு இல்லை. அவரு நாட்டுக்காக போராடி இருக்காரு, இவரு நாட்டுக்காக. சாதியை பாப்பவன் சண்டாள் என்று சொன்னவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்புறம் எங்க சாதி வந்தது? சாதியே வரல. அதனால இவங்க தான் சாதியா பாக்குறாங்க, அவர் சாதியா பார்க்கல. இந்திய தேசிய ராணுவத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட ஒன்னா இருந்தவர் அவர் வந்து அவரோட சும்மா சாதாரண தலைவரா? அவரை எல்லாரும் போற்ற வேண்டிய தலைவர் முத்துராமலிங்க தேவர். அவரை நீங்க சாதியா பார்க்காதங்க. அவர் சாதித்த தலைவர், சாதி தலைவர் இல்லை. அதை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லுவோம். அவர் சாதித்த தலைவர், அவர் சாதி தலைவரே இல்லை. அவர் எங்க சாதி தலைவரா சொல்லுங்க கேட்போம், கேளுங்க.
இல்லை, மக்களை பிளவுபடுத்துறதுல அரசியல் கட்சி முனைப்போடு இருக்கிறாங்க, அப்படி தான் பார்க்குறீங்களா நீங்கள்?
ஆமா, அதான் சொல்றோம். திராவிட கட்சிகள் இந்த மாதிரி சூழ் அதான் கடமை செய்யறாங்க, கடமைக்காக செய்யற முத்துராமலிங்க தேவருக்கு கடமையை தான் செய்யறாங்க. இதை போல எல்லா தலைவருக்கும் அதான் செய்யறாங்க. காமராஜருக்கு அப்படித்தான், ஐயா இவர் விமான சேரனுக்கு அப்படிதான், எல்லாம் கடமைக்காக தான் செய்யறாங்க. ஆனா கடமை செய்ய வரல. அதான் நம்ம கடமை செய்யறதுக்கு வந்து Tamil Nadu டில் தமிழர் ஆட்சி மலர வேண்டும்னு நம்ம சொல்றோம். தமிழ் தேசிய அரசியல் வரணும், அப்போதான் Tamil Nadu டில் தமிழர் ஆட்சி மலரும். அதுவரை திராவிட ஆட்சிகள் இந்த சாதியை பிரித்து கொண்டே தான் இருப்பார்கள். அங்கன்னா வன்னியரும் பறையரும் அங்கே பிரிக்கிறாங்க, இங்கன்னா தேவர் தேவேந்திரனும் பிரிக்கிறாங்க. இது மாதிரி சாதியை பிரித்து கொண்டே தான் பார்க்குறாங்க திராவிட ஆட்சிகள். அதை தான் நம்ம மாறும்னு சொல்றோம். தமிழர்களாக ஒன்று சேரும்னு சொல்றோம்.
இந்த நிலை நீடிச்சா தமிழகத்தோட நிலை என்னவாகும்?
நீடிக்காது, நீடிக்காது. இப்போ வந்து தமிழர்கள் வந்து ஒன்றா சேர்ந்து கொண்டே வராங்க. இப்போ தான் இளைஞர்கள்லாம் எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாள் நீடிக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக இந்த திராவிடத்துக்கு தமிழர்கள் கண்டிப்பாக ஒரு பாடத்தை போற்றுவார்கள்.